How are you? நான் நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். நிறையா கமெண்ட்ஸ் வந்திருக்கு, படிக்கலைன்னா சாரி, மன்னிக்கவும். டயட்டில் வந்து இங்கே பாருங்க, ஒன்றே ஒன்று தான், ஒரு ஸ்பெஷல் டயட்னு ஒன்று கிடையவே கிடையாது. டயட்டில் எப்படின்னா, இப்போ சிம்பிள் எஜுகேஷன், ஒன்றாம் கிளாஸ் பாடம் ஈஸியாக இருக்கும், அஞ்சாம் கிளாஸ் பாடம் கஷ்டமாக இருக்கும், மேலே போக போக கஷ்டமாக இருக்கும்ல. டயட்டும் அப்படி தான். இப்போ ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது எந்தெந்த ஃபுட்டில் எப்படி ரிப்பீட்டிவாக சாப்பிட்றது ஈஸி, ஒரே ஃபுட்டை ரொட்டீனாக சாப்பிட்றது ஈஸி. வீட்டில் சமைக்கிறதோட பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அதை கற்றுக்கிட்டா ஈஸி. ஏப்பா டேய், ஏன் அவ்வளோ வெயிட்டை மாட்டி வச்சுக்கிறியா? நூற்றி நாற்பத்தி மூணு கிலோ. பழைய வீடியோ காட்டினா இப்போ என்ன பழைய மாதிரி ஆகிறோம்? லைக் வரல, லிங்க் வரலையா? யார் லிங்க்னா உங்கள் வீட்டுக்கு கொரியர் அனுப்புகிறேன் நான் சொன்னால் லிங்க் வரலையா? ஆளப்பாரு, எதையாவது ஒழுங்காக பார்க்கறது இல்லை. எங்கேயாவது ஏதாவது வீடியோ அரைக்குறையாக பார்த்துட்டு வந்துட்டு லிங்க் வரல, பணம் வரல, மணி ஆர்டர் வரலன்னு லிங்க் வந்துட்டா மட்டும் இப்போ நம்ம டயட்டை வச்சு அப்படியே வெயிட் லாஸ் பண்ணுறோம், அப்படி தானே? வீடியோவே ஒழுங்காக பார்க்காம லிங்க் வரல. டேய் என்னடா இருபத்தஞ்சு கிலோ தம்பி வேறு ரெண்டு வச்சுக்கிறீங்க? நீ பாருங்க, இந்த பசங்க வெயிட் பார்த்தாம இதில் வேற தூக்கி வச்சுக்கிறாங்க.
மோட்டிவேஷன் இருக்கும். வேணாம் அப்படின்னு கேட்குற மாதிரி நம்ம போடுறோமா, யாராவது வச்சுட்டாங்க.
எப்படி ப்ரோ ஜாயின் பண்ணுறது? லிங்க் வரல. ஏய் இந்த பையன் சும்மா இல்லாமல் உங்கள் ஃபேமஸ் வாயை கலர்றான் நேரம் பார்த்து. டேய் இங்கே பாருங்களேன், ஒன்றே ஒன்று தான் பிரதர், டிப்ஸுன்னு ஒன்று கிடையாது பிரதர், ஓகேவா? டிப்ஸுனா என்ன? நான் சொல்கிற மந்திரம், கார்டியோ பண்ணுங்க, வெயிட் ட்ரைனிங் பண்ணுங்க, டயட் இருங்க, தொடர்ந்து பண்ணுங்க. தனியெல்லாம் குறையாது பிரதர். ஆள்லாம் சொல்லிட்டு எவனா பண்ணி போட்டுட்டு இருப்பான். வருஷ கணக்காக பண்ணணும் ஒர்க் அவுட்டு, ஓகேவா? டயட்டை கற்றுக்கணும். ஸ்டார்டிங்கில் வெயிட்டு குறையும், அதுக்கப்புறம் வந்து ஃபேட்டை குறைக்கும் போது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கிராஜுவலாக தான் குறையும். கொஞ்சம் சீட் பண்ணாலும் ஏறிடும். இப்போ போன மாதம் சிக்ஸ் பேக் வச்சுருந்தேன். இந்த பசங்க கூடலாம் சேர்ந்து கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா பேக்கு மறைஞ்சிச்சு. திரும்ப முதலேருந்து அழிச்ச கோட்டை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அது மாதிரி தான் ஃபேஸ் ஃபேட் குறையும்னா நீங்கள் வெயிட்டு குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக குறையும். என் மூஞ்சி எத்தோ பெருசு இருந்தது ஸ்டார்டிங்கில். ஆ நான் அதுக்குன்னு தனியாக செஞ்சேன். அவளை பற்றி சொல்ல மாட்டேன். த்ரீ கேஜி லாஸு வேறு லெவல். எத்தனை நாள்? முப்பது நாளில் த்ரீ கேஜி லாஸு. ஓகே, இப்போ அடுத்த முப்பது நாளில் இன்னொரு மூணு கிலோலாம் குறையாது, சரியா? அட்லீஸ்ட் ஒன்றரை ரெண்டு கிலோ குறையும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, மோட்டிவேஷனாக இருக்கணும். பசங்க இவ்வளோ வெயிட்டை போட்டு வச்சுருக்காங்க. குன்னுது.
Five, six, seven, eight, nine, six, five, four, three, two, one. ஐயோ, லைஃப்பில் என் ட்ரீம் என்ன? லைஃப்லையா ட்ரீமா? பெரிய ட்ரீம்லாம் எதுவும் வச்சுக்கிறது இல்லை. கமிட்மெண்ட்டு நிறையா இருந்தது, எல்லாம் கதம் கதமாயிடுச்சு. சி யார் கையிலையாவது ஃபோன் இல்லாமல் இருக்குதா பார்த்தியா? உக்காந்து என்னவோ நாலு பேர் பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா கிடையாது, நாலு பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோன் ஒன்றுங்கிறாங்க. ஏதோ கும்பலாக ரவுண்டாக உட்காந்து பேசுகிற மாதிரி. ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறிச்சுல்ல. என்ன நீ ஃபேன் போடல?
அங்கே இதில் ரூம் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
வந்துட்டாரு சுகுமாரன். இனிமேட்டு கேட்பார் பாருங்க கேள்வி, தாறு மாதிரி தக்காளி சோறான கேள்வியெல்லாம் எத்தனை வருவார். ஆனால் ஜாலியாக இருக்குதுல்ல.
இவங்கெல்லாம் பேர் அன்றைக்கி நான் வாங்கி அன்றைக்கே அவன் என்கிட்ட பேச பேச நான் கத்தி நான் மாதிரி ப பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு.
நம்ம லைவ் யாருன்னா புதுசாக வரவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் சரியான திமிரு பிடிச்சவன் பொழுது யாரையும் பிடிச்சி கலாச்சின்னு நினைப்பாங்க. கொய்யா கட் பண்ணுறேன்னு யாரோ சொன்னாங்க.
முடிச்சு சாப்பிட்டேன்.
ஆடா பாவிங்களா, வரது காட்டி கல்கல் பண்ணிட்டுக்கிறாங்க கொய்யா கேக்கு.
இருக்கும் பார்த்தா இல்லைன்னு தெரியல.
ஹாய் மாஸ்டர், ஹாய், வணக்கம் வணக்கம். சரி சுகுமாரா, கேள்வி மேலே கேள்வி கேட்குறிய, இத்தனை சேலஞ்சு போட்டேன்னு ஒரு நாள் ஆகுது நான் நடந்தேன். ஆ அதெல்லாம் சும்மா உட்காந்து நாலேஜ் டிஎன்பிசியில் இதுக்கும் கேள்வி கேட்பாங்கன்னு பார்க்குறியா? எப்படி டெய்லியும் வந்து கேட்குறியா? ஏதாவது செஞ்சியா நீனு? ஒர்க் அவுட்ஸ் இல்லையா இன்னைக்கு? அதுக்கு நீங்கள் லைவ் முழுசாக பார்க்கணும். ரெஸ்ட்டில் இருக்கிறேன், திரும்ப போடுவேன். ரெண்டாவது set gap.
நீ போட்டு
Thanks for calling out my name. அதான் கடைசி வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. நான் என்னவா வாயிலே குத்திடுவேன். இதில் புது ஐடி வேற ஒன்று.
ஏன் நீங்கள் சொல்லி
Like you will update. Okay, என்ன பழைய ஐடி என்ன ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது பொண்ணு கிணுக்கு நூல் விட்டு மாட்டினியா? டக்குன்னு புது ஐடி ஓப்பன் பண்ணிட்டா? ம் ஏதாவது ஸ்பேம் பண்ணிட்டியா? சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பொண்ணுக்கு ஏதாவது அமுச்சு வச்சிருப்பான். இதோ இங்கே ஒருத்தங்கிறான் தர்மா. உங்கள் ஃபஸ்ட்டு ஜிம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் மாஸ்டர். தம்பி பெரிய கதையெல்லாம் இப்போ பேச முடியாது தம்பி, சின்ன சின்ன கதையாக கேளு, அது பெரிய கதை. அதுங்காட்டி யாருன்னா கொஸ்டின் கேட்பாங்க, அதை முழுசாக முடிக்க முடியாது. ஜிம் நம்ம வந்து வீடியோவாக போடலாம். அது மொதல் மொதல் ஜிம்முக்கு போனப்போ இங்கே எப்படி போஸ்ட் ஒட்டியிருக்கு, இதே மாதிரியே அந்த ஜிம்மில் போஸ்ட் ஒட்டியிருக்கோம். ஓகே, அந்த ஜிம்மோட பேர் வந்து நியூ பார்க்கு, சைதாப்பேட்டில் இருந்தது, அது சென்னையில். ஏறினோடனே தலையில் வந்து எல்லோ கலரு டவல் கட்டிட்டு கெவின் லிவ்ரோன் அவரோட ஃபோட்டோ. அப்போல்லாம் பேர்லாம் தெரியாது. பக்கத்தில் வந்து யாரோ ஒரு எனக்கு தெரிஞ்சு அது வந்து அந்த காலத்தில் யாருன்னு கரெக்டாக பேர் தெரியல, கருப்பாக இருப்பாப்புல. அப்புறம் அர்னால்டு ஃபோட்டோ இன்னொன்று இருந்தது. என்ன தெரியுமா நினச்சோம், அவள் தான் வர்றோம் ஆறு மாதத்தில் இந்த மாதிரி மாறுறோம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி. ஓகே, புஷ்அப்ஸ் எடுக்க விட்டாங்க. போன அன்றைக்கி என்ன நான் சொன்னாங்கன்னா, புஷ்அப்ஸு, டபுள் பாரு, அப்புறம் தம்பிள்லாம் கொடுக்கல. ஏன் இவங்க தம்பிள்லாம் கொடுக்காம வெறும் வெயிட்டை செய்ய சொல்கிறாங்க, கோவம் வேறு வந்துச்சு. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு ஸ்குவாட் போடுன்னாங்க, அதிகமாகலாம் சொல்லலை. ஓகே, நூறு நூறாக முந்நூறு ஸ்குவாடு கொடுத்தாங்க. படிக்கட்டுலேயே கால் எட்டு போடுது, டிங்கிடிக்கா டிங்கிடிக்கான்ட்டு. பட்டர்ஃப்ளை நீ சொல்கிறத நான் காதுலேயே கேட்க மாட்டேன், நீ குறைச்சிக்கோ குறையாத, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நீ என்கிட்ட சொல்லி என்ன பண்ண போகிற சொல்லு? ஆ, நீ என்கிட்ட சொல்கிறதுனால என்ன பண்ண போகிற? I lost six K G, super. எப்படியும் நீ வந்து என்னை வெறுப்பேற்ற போகிற. நாலு நாள் கழிச்சு டே ஒன்றுன்னுவ. ஒன் டைம் பாஸ்க்கு நான் ஊறுகாய வரமாட்டேன். அப்படி இருந்தால் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், எனக்கு டேக் பண்ணுன்னு சொன்னேன், அதை செய்யலை நீனு. I lost six K G. அதை விட என்ன தெரியுமா, ஜிம்முக்கு போகிறதுக்கு காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு, ஆ நல்லா எப்படி சொல்கிறது, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பட்டெல்லாம் போட்டு போவாங்களா, அது மாதிரி கிளம்பி சென்டெல்லாம் அடிச்சுட்டு போவேன். ஜிம்மில் கேட்குறாங்க, என்ன பொண்ணு பார்க்க வந்துக்கிற, எதுக்கு இப்படி இப்படி கிளம்பி வந்துக்கிற? இல்லை ஜிம்முக்கு வரணும். டேய் இதெல்லாம் செஞ்சுட்டு போய் தான்டா குளிக்கணும், குளிச்சுட்டு வரக்கூடாதுடா இந்த மாதிரி. அப்போ பார்த்துங்க எவ்வளோ கேனையாக இருந்திருப்பேன்ட்டு. ஃபஸ்ட்டு தடவை சேர்ந்துட்டு அடுத்த நாள் போகும்போது குளிச்சுட்டு கிழிச்சிட்டு புதுசாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு, ஆ செம காமெடியாக இருந்தது. இப்போ நினச்சி பார்த்தா அது சிரிப்பாக இருக்குது. அந்த கால் எட்டு போட்டுச்சு பார்த்தியா, போயிட்டு அப்போ சைக்கிள் சைக்கிள் ஓட்டுறதுக்காட்டியும் பட்டனே பாடு.
இந்த மாதிரி நிறையா புதுசாக ஜிம்மு சேர்ந்தப்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சிரிக்கிறே நீ தர்மா இரு, நீ மட்டும் என்னடா, நீயும் ஜிம்முக்கு இப்பயும் அப்படி தான் வர, பொண்ணுங்க இருக்குதுன்ட்டு. நீங்கள் கேட்குற கொஷினுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணனா, நீங்கள் ஒரு ஆள் தான் வெயிட்டை எப்படி குறைக்கணும், தொப்பையை எப்படி குறைக்கணும்னு கேட்காம ஏதோ ஓரளவுக்கு டைம் பாஸ் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்குறீங்க. மீதி எல்லாம் பாருங்கள், ஃபிஷ்ஷு சாப்பிட்லாமா கேட்ட கேள்வியை தான் கேட்பாங்க. டேய் ஸ்பாட் கிளாஸ் அதுமா தண்ணி இல்லாமல் பண்ணுறீங்களா? நீங்கள் ரொம்ப பண்ணுறீங்களா?
வாட்டர் இருக்கேன்.
அந்த அவன் வாட்டர் can வேணாம். வாக்கிங் போய் நாலு கிலோ குறைச்சாச்சு, அப்படி தானே? அது எப்படி நம்ம ஒரு வருஷத்துக்கு இருபது சேலஞ்சு குறைக்கிறோம், ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ப்ரோ நீங்கள் ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறீங்களா? ஆமாம் பிரதர், டெய்லி கலக்கி குடிச்சிட்டு வந்துடுவேன். வீ வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு அவுன்ஸு ஊற்றி குடிச்சிட்டு வந்துடுவேன். கேட்குற கேள்வியை பாரு. ஸ்டெராய்ட்ஸ் என்ன எப்போ பார்த்தாலும் எடுத்துகிட்டு இருப்பாங்களா? ஒரு காம்படிஷனுக்கு ரெடி ஆகிறோம், இல்லை ஒரு கட்டிங் சைக்கிள் இருக்கும், அது நிறையா இருக்குது பிரதர். ஸ்டெராய்ட்ஸுன்ற பேர் தெரிகிறதுனால எல்லாரையும் எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது. ரெண்டாவது, எடுத்தாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க, ஓகேவா? நான் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் இப்போ நான் எடுக்கலை, எடுக்கும்போது சொல்கிறேன், சரியா? இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கேன், அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாமே என்னென்னா ஸ்டெராய்டு எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்றது ஒரு கியூரியாசிட்டி உங்களுக்கு. ஸ்டெராய்டு எடுத்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதுதான் உண்மை. ஓகே, அதை புரிஞ்சுங்க. ஸ்டெராய்டு போட்டாலே மாறிட மாட்டாங்க. அப்பயும் ஜிம்மில் வந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு சாதாரணமாக பண்ணுறதை விட நாலு மடங்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். என்ன டயர்ட்னஸ் தெரியாது, பெயின் தெரியாது, கொஞ்சம் புஷ் போகும்.
கேணி இருக்கு, ஒரு கேணி.
ஒரு இப்போ பிகினராக ஒருத்தன் வரான், அவனுக்கு ஸ்டெராய்டு குத்தி விட்டா அப்போ மாறிடுவானா மண்ணு தான் வேஸ்ட்டாக போகும். ஏன்னா அவனுக்கு வெயிட்டே தூக்க தெரியாது. அவன் மெடிசன் போட்டு என்ன பண்ண போகிறான்? ஃபஸ்ட்டு கற்றுக்கணும் லிஃப்ட் பண்ண, அதுக்கப்புறம் அதை பற்றிலாம் யோசிங்க. ஏன்னா ரெண்டாவது அதை வந்து ஒரு தெரிஞ்ச ப்ராப்பரான ஆளுக்கிட்ட அதோட ரிஸ்க்கு தெரிஞ்சு போகணும். ஸ்டெராய்டெலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. குடும்பம்லாம் பிரிஞ்சிடும், அந்த அளவுக்கு பைத்தியக்காரன் ஆயிடுவானுங்க, சைக்கோத்தனமாயிடும். யார் போன்றா லைட் எரியுது?
ஐயோ, அதனால் அந்த ஸ்டெராய்டை பற்றிலாம் யோசிக்காதீங்க, விட்டுடுங்க. நீங்கள் பாடி பில்டிங் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி யோசிக்கலாம், இல்லை அது எதுவுமே தேராது. காட்டுப்பா. ஃபஸ்ட்டு காம்படிஷன் நான் எப்போ காம்படிஷன் பண்ணேன்? நான் காம்படிஷன்லாம் பண்ணதே இல்லை. நான் பாடி பில்டரே கிடையாது. இது தெரியாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் நார்மலாக ஜிம்முக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேவா? ஹாய் சொல்லுங்கள் மாஸ்டர். ஹாய். நான் ஏன் இல்லைன்னா இப்போ ஜிம் ஒர்க் அவுட்லாம் போட மாட்டேனா? ஆ எதுக்கு அதெல்லாம் சொல்லித் தரதில்லை. ஒன்லி வெறும் வெயிட் லாஸ்க்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கெல்லாம் சொல்லித்தரதுக்கு நிறையா ஆள் இருக்காங்க. ரெண்டாவது ஓப்பனாக சொல்லுவா, ஒரு வீடியோவில் இருக்கிறத வச்சு பம்ப் பண்ணலாம், ஒரு ஷேப் கொண்டு வரலாம். ஒரு ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா வீக்லி வீக்லி அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ அப்போ ஒரு ப்ராப்பரான இடத்துல நீங்கள் ரெடி ஆனால் தான் காம்படிஷன்லாம் பண்ண முடியும். தனக்கு தானேலாம் செதுக்கிக்க முடியாது. ஓகேவா? ஒர்க் அவுட் பண்ணலாம் எங்கே வேணால் யார் வேணாலும் சேம். அந்த ஒர்க் அவுட்டில் இப்போ இந்த இடத்துல மசில் வீக்காக இருக்குது, அப்போ அங்கே ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு நிறையா நிறையா ப்ரோட்டோகால் இருக்குது. நம்ம என்ன பாடி பில்டிங்காக பண்ண போகிறோம்? ஜென்ரல் ஃபிட்னஸ் அழகாக பண்ணுங்கள். Bro loose skin problem, loose skin problem வரக்கூடாதுன்னா ப்ராப்பர் டயட், ஒர்க் அவுட் இதெல்லாம் பண்ணணும். Split or full body split. இங்கே பாருங்கள், ஃபுல் பாடி ஸ்பிளிட் வந்து ஒரு பிகினருக்கு ஸ்டார்டிங்கில் ஓகே, ஓகேவா? ஓரளவுக்கு வந்து எல்லா வெயிட்டையும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து ஸ்பிளிட் ஒர்க் அவுட்டுக்கு வந்துடணும். ஏன்னா ஒரு மசில் ரெக்கவர் ஆக ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டைம் வேணும். அந்த மசிலை நல்லா டேமேஜ் பண்ணணும். நல்லா டேமேஜ் பண்ணணும்னா வெயிட் ஹெவியாக லிஃப்ட் பண்ணணும். வெயிட் ஹெவியாக லிஃப்ட் பண்ணணும்னா காம்பவுண்ட் மூவ்மெண்ட் வேணும். காம்பவுண்ட் மூவ்மெண்ட்டில் ரெண்டு ஒர்க் அவுட் போட்டு ஐசோலேஷன் ஓகேவா பண்ணும்போது இன்னும் நல்லா டேமேஜ் ஆகும், ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ அடுத்த ரெண்டு நாளில் நல்லா க்ரோ ஆகும். ஃபுல் பாடி கடைசி வரைக்கும்லாம் பண்ண முடியாது. மெயின்டைன் பண்ணுறதுக்கு பண்ணலாம். இப்போ மசில் டெவலப் பண்ணியாச்சு, திரும்ப விட்றோம், குறையும். அப்போ மெயின்டைன் பண்ணுறதுக்கு பண்ணலாம். மற்றபடி நீங்கள் உடம்பு ஏற்றணும்னு நினச்சா உங்கள் ஆஃபீஸு எடிட்டருக்கு ஒர்க்கு எதுவும் இருக்கா மாஸ்டர்? எங்கள் ஆஃபீஸு ஒர்க் எடிட்டருக்கு இல்லை, எங்கள் ஆஃபீஸில் எடிட்டருக்கு ஒர்க் இருக்குது, வேலைக்கு ஆள் வேணும். ஓகேவா? ஆனால் பார்ட் டைமோ ஃப்ரீலான்சரோ தரமாட்டேன். ஆஃபீஸில் வந்து கண்ணு முன்னாடி பண்ணணும்.
ஏன் ப்ரோ வந்து ஒண்ணுமே ப்ரோ.
கார்டியோ பண்ணிட்டாப்புல தம்பி, பிரிச்சிட்டாப்புல. Hi bro, R X hundred king nineteen ninety two, எப்படி இருக்கீங்க? நலமா? உங்கள் வீடியோ நான் பார்ப்பேன், எல்லாம் நன்றாக இருக்கும். எடை குறைக்கிறது, தூங்காமல் இருந்தால் எடை கூடுமா? தூங்காமல் இருந்தால் எடை கூடுமான்னு கேட்டால், தூங்காமல் இருந்தால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாக வரும். அடுத்த நாள் டயர்டாக இருப்பீங்க, ஒரு வேலையே ஒழுங்காக செய்ய முடியாது. அதுக்கப்புறம் வெயிட் குறைக்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகேவா? தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ம் ஒர்க் அவுட் பண்ணால் ஸ்வெட் ஆகுது, அதால் ஏர் ஃபால் ஆகுமா?
Real real.
hi bro, hi, Super அண்ணா. இன்னைக்கு கூட இப்போ உங்களை பற்றி தான் பேசிட்டு வந்தோம்.